மூணே மூணு பொருளை பயன்படுத்தி ரொம்ப டேஸ்டியான ஈஸியான paal ice வீட்டில் செய்யலாம். Welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது paal ice எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இந்த பாலில் தண்ணி சேர்க்காம நல்லா ஆடை படர்ந்து வர வரைக்கும் காய்ச்சிக்கலாம். நல்ல பால் கொதிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம சர்க்கரைக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் சேர்க்க போகிறோம். கண்டென்ஸ் மில்க் சேர்த்து இந்த ஐஸ்கிரீம் செய்யும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம கண்டென்ஸ் மில்க் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஒரு வாசனைக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பால் கொதித்து நல்லா ரெடியானதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு இப்போ இந்த பாலோடு சேர்த்துடலாம். பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்ச நேரத்துலேயே பால் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஒரு 5 நிமிஷம் போல் ஸ்டவ்வில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மோல்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும், பால் நல்லாவே கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். பால் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம மோல்டில் ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். ஏற்கனவே வந்து kulfi ஐஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோ இப்போ தான் ரீசெண்டாக போட்டேன். அதை நம்ம டம்ளரில் வீட்டில் சாதாரண இருக்கிற டம்ளரில் தான் செஞ்சோம். ஸோ அப்படி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முதல் நாள் ஈவினிங்கே செஞ்சு வச்சதுனால அடுத்த நாள் நான் காலையில் இப்போ எடுக்கிறேன். ஒரு 30 to 40 second தண்ணியில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஐஸ் ஈஸியாக எடுக்கிறதுக்கு வெளியில் வந்துடும். பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்டியான paal ice வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிப்பியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.